<laughs> சம்பு சிவசம்பு சிவார்ப்பணம் ஏகம் என் அப்பன் சிவன். மாப்பிள, ஒன்று சொன்னால் அந்த சொல்லப்பட்ட சொல்லில் இருக்கிற அர்த்தத்தை புரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி செஞ்சீங்கன்னா அது ஈஸியாக புரியும். யார் சொல்கிறா? சொல்கிறவங்க கழுத்தில் கொட்டை காணும், நெத்தியில் பட்டை காணும், கை காலெல்லாம் சிவ அடையாளத்தை காணுமே, இவன் சொல்கிறது நல்லா இருக்குமா அப்படிங்கிற ஒரு சந்தேக ஐயத்தோடு நீங்கள் தேடும்போது நான் ஐயப்படக்கூடியவனாக தான் உங்களுக்கு தெரிவேன். இப்பவும் சொல்கிற கண்ணதாசன் சொன்ன மாதிரி தான், நான் ஐயப்படக்கூடியவனாக இருக்கலாம். இந்த வாசகங்கள் இந்த பேச்சில் உங்களுக்கு ஏதாவது பயன் தட்டு பயன் தந்தால் அதை கடைபிடிங்கன்னு சொல்ல வர்றோம். இவ்வளவு நுட்பமான வேலைகளை செய்யறதுக்கு ஏதுவாக, சிந்திக்கிறதுக்கு ஏதுவாக மூளையும் அதை செயல்படுத்துறதுக்கு ஏதுவான உடல் அமைப்பும் கடவுள் படைப்பில் மனித இனத்துக்கு கொடுத்துருக்குறாங்க. அது வந்து இனப்பெருக்கத்துக்கும் சோத்துக்கான காசு சேகரிக்கிறதுக்காக இருக்காதுங்கிறது என்னுடைய கருத்து. நம்முடைய ஆன்மீகம், கோயில், விரதம், ஞானத்தேடல் எல்லாமே மனித இனம் கடவுள் உச்சத்தில் கைவிட்ட ஒரு உயிரினமாக மனித இனம் இருக்குது. அதுக்கு சிந்திக்கிறதுக்கான எல்லா ஆற்றலையும் சிவன் கொடுத்துருக்கிறாரு. சிந்திச்சு தன் சவத்துக்குள்ள இருக்கும் சிவனை தூண்டி சிவஜோதியை எரிய வச்சு அண்ணாமலையோட வந்து ஐக்கியமானால் அவன் பிறக்காமல் இருக்கிறதுக்கான முயற்சியை அவர் கொடுத்துருக்கார். பிறக்காமல் இருக்கிறதுக்கான முயற்சியை நாம் எடுத்தால் அது சக்ஸஸ் ஆனால் திரும்ப பிறக்காத ஒரு பேரன்பு நிலையை இறைவன் கொடுப்பான். அந்த நிலையை அடையாமல் மனிதர்கள் ஆசாபாசங்களோட தொடர்ந்து அடுத்தடுத்த பிறப்புகளையும் காசு தேடி ஓடுறதுனால மனித இனம் பெருகுது, அதிகமாகுது, மற்ற விலங்குகளெல்லாம் குறுகுது, மற்ற விலங்குகளோட எண்ணிக்கை கம்மியாகுது, நேச்சுரல் பேலன்ஸ் கெடுது. இதுக்கு ஒரு பழமொழி அன்னைக்கே சொல்லியிருக்காங்க, மனிதன் பெருகுது மண்ணு குறுகுது அப்படின்னு. அது என்னென்னா, நீங்கள் பரந்த இவ்வளவு பெரிய உலகத்தில் கொஞ்சமான இடத்துல மனிதர்கள் இருந்தோம். நாம் பெருக பெருக மற்ற சமச்சீரான உயிரினங்களுடைய வாழ்விடத்துக்கு பூரா நம்ம பிடிச்சிட்டே போகிறோம். இது வந்து மனிதன் பெருகுது மண்ணு குறுகுதுன்னா இருக்கிற மண் அப்படியே தான் இருக்குது. ஆனால் அதில் இருக்கிற உயிரினங்களை ஓட்டிகிட்டே போயிட்டுருக்குறோம். நம்ம ஒரு பர்டிகுலர் ஸ்டேஜுக்கு மேலே ஒரு பிரளயம் ஏற்பட்டு ஒரு யுகம் முடிஞ்சு திரும்ப மறுபடியும் மறுபடியும் வந்து இறைவனுடைய ஆற்றலோட ஓர் அற ஓர் அறிவு உயிராக படைக்கப்பட்டு அது அதில் சரியாக இயங்கி ஈரறிவு நிலைக்கு வந்து அதில் சரியாக இயங்கி மூணறிவு நிலைக்கு வந்து அதில் சரியாக இயங்கி கடவுள் விதிக்கப்பட்டபடி வாழ முற்படும் போது நாலாம் அறிவுள்ள நிலைக்கு நம்மளை மேலே தூக்குறாரு. அதுக்கடுத்து ஐந்தாம் நிலை வரைக்கும் கடவுளுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே நாம் இருக்கிறோம். ஐந்தாம் அறிவு வந்த பின்னாடி இறைவன் ஆறாம் அறிவை கொடுத்து நீயா தேடி எங்கிட்ட வான்னு சொல்லி கைவிடுறாரு. ஏன் கைவிடுறாருன்னா அது கடவுளுடைய விளையாட்டு. ஏன்னா அதுக்கும் கீழே இருக்கிற வரைக்கும் எந்த விலங்கும் எந்த நாயும் வீடு கட்டிக்கிறது இல்லை, எந்த யானையும் சோறு சேம சேமித்து வச்சுக்கிறது இல்லை, எந்த பெரிய விலங்குகளும் கடலில் இருக்கிற நீலத்திமிங்கலம் கூட பேரனுக்காக சொத்து சேர்க்கறது இல்லை. இந்த அறிவு நமக்கு வந்த பின்னாடி கடவுள் அந்த அறிவை கொடுத்து விட்டுறார், நீயா வந்து சேருன்னு சொல்லி. ஆனால் நாம் கடவுளை அடைவதில்லை, அடைவதற்கான முயற்சி நம்மகிட்ட இல்லைன்னு சொல்கிறேன். இவ்வளவு நவீனத்துவமான இந்த உடல் இந்த ரெண்டு வேலைக்காக இருக்காதுங்கிறத நீங்கள் புரிஞ்சாலே அப்போ நம்ம படைப்பு நோக்கம் என்ன? நாம் இந்த பூமியில் வாழ்கிறது எதுக்காக? வீடு வாசல் கட்டி பொண்டாட்டி உள்ளே பெற்றுக்கிறது மட்டுமா? அதுவாக கொஞ்சம் இருக்குமல்ல. அந்த என்னங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி செய்யும் செஞ்சீங்கன்னா நம்ம முன்னோர்கள் வகுத்து வச்ச ஆன்மீகம் புலப்படும். அந்த ஆன்மீகத்தை ஒழுங்குபடுத்தி நோம்பி, விரதம், கோயில், பூஜை, தீபம், அபிஷேக சமித்துகள் எல்லாம் கொடுத்து ஒரு குறிப்பிட்ட நட்சத்திரத்துலேருந்து வரக்கூடிய ஒளி அலைகள் பூமியில் படுற இடங்களை கண்டுபிடிச்சி அந்த இடங்களில் செல்ஃப் ஜெனரேட்டிங் முறையில் சிவன் தொடர்ந்து தன்னை நாடி வரும் பக்தர்களுக்கு தனக்குள்ளே இருக்கும் ஞான தூண்டுதலை ஏற்படுத்துறதுக்கு மாதிரியான ஒரு செட்டப் தான் கோயில். அதிலிருந்து நாம் அடுத்தடுத்த நிலைக்கு வர்றது ஒரு வழி. சித்து வழிங்கிறது கோயிலே வேண்டியதில்லை, புரிஞ்சு அதையெல்லாம் கடந்து போனோம்னா கோயில் ஒரு ஒரு திறவு, கோயிலுடைய திறவு வழியே உள்ளே பூந்தோம்னா சித்து வழி வருது. அந்த சித்து வழியில் நாமளே நம்மளை வந்து ஒரு கோயிலாக்கி நமக்குள்ளே இருக்கிற இறைவனை போற்றி பூசலார் மாதிரி நாமளே நம்மளை வந்து செல்ஃப் ஜெனரேட்டிங் பண்ணிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு சிஸ்டம். அதை பற்றி தான் நான் இப்போ அதிகமாக பேசிகிட்டு இருக்கிறேன். சிலர் நிறையா பேருக்கு புரியுது, ஒரு ரொம்ப சொற்பமானவங்களுக்கு புரியலைங்கிறத விட அவங்க அவங்க வீட்டிலேருந்து புகுத்தப்பட்ட வழிபாட்டு முறைகள்லேருந்து வேறு வழிபாடு முறைகள்லாம் பொய் அப்படிங்கிற ஒரு தீர்க்கமான முடிவோடு இருக்கிறாங்க. அவங்க நம்ம கூட சில சமயம் வாக்குவாதம் பண்ணுறாங்க. அது வந்து வெற்று வெற்று வெளியிலேருந்து வந்தோம் வெற்று வெளிக்கு போயிடுவோம்னு சொல்கிறது ஒரு தத்துவம் தான். வெற்று வெளியிலேருந்து வந்தோம்னா இந்த வாழ்க்கை எதுக்காக கொடுத்துருக்காங்க, திரும்பி எதுக்கு வெற்று வெளிக்கு போகணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி அங்கே ஒன்று அங்கே நிற்கிது. உள்ளே போனால் நிறையா தேடுதல் வருது, நிறைய வாக்குவாதம் வருது. நான் சொல்கிறது ஒரு ஸ்டேஜ் வரைக்கும் கோயிலுக்கு போயிட்டு எல்லாம் பண்ணுங்க, பிடிங்க, எல்லாம் பண்ணுங்க. அதில் நம்மளுடைய தத்துவப்படி சிவகோத்திரப்படி நாலு விளைவுகள் மட்டும்தான் எல்லா இடங்கள்லையும் இருக்குது. வாழ்க்கையில், தொழிலில், பையன் பிள்ளையில போகிறது எல்லாமே நம்முடைய எண்ணங்களுக்கு சமமான விளைவு ஒன்று, நம்முடைய எண்ணங்களுக்கு மேலான விளைவு ரெண்டு, நம்முடைய எண்ணங்களுக்கு கீழான விளைவு மூணு, நாலாவது நம்முடைய எண்ணங்களுக்கு நேர்மாறான விளைவு, நம்ம எண்ணங்கள்லேயே இல்லாத விளைவுன்னு வரும். இந்த நாலு விளைவுகளை தாண்டி வேறு ஒன்றுமே இல்லைங்கிறனால தான் ஒரு காரியத்தை தொடங்கும் போது நாலும் தெரிஞ்சவனை கேளுடா அப்படின்னு சொன்னாங்க. அந்த நாலும் தெரிஞ்சவன் யாருன்னு சொல்லலை. அதனால நாலும் தெரிஞ்சவனை கேளு, நாலும் தெரிஞ்ச அந்த நாலு பேர் நாலு விதமாக பேசுவாங்கன்னு சொல்கிறதும் இந்த நாலு தான். இந்த நாலு விளைவுகளை சந்தித்து வாழ்க்கையை கடந்த நாலு பேர் தான் அவங்க. நாம் அவங்கள கேட்குறது இல்லை. இப்போ பொதுவாகவே அட்வைஸ் பண்ணால் யாருக்கும் பிடிக்கிறது இல்லை. யாரும் அவங்கள அட்வைஸ் பண்ணக்கூடிய தகுதியான ஆளுகளுக்கு போய் நம்ம கேட்க போகிறதும் இல்லை. இந்த நாலு விளைவுகளை தாண்டிய விளைவே வேறு ஒன்றுமே இல்லை. ஒவ்வொரு வினாடியும் வாழ்க்கையிலோட ஒவ்வொரு சூழ்நிலையிலும் ஒவ்வொரு முயற்சியிலும் இந்த நாலு விளைவுகளை சந்திக்க தயாரான மனநிலைக்கு உங்களை பக்குவப்படுத்திட்டு அந்த முயற்சியை தொடங்குங்க. அது உங்களை பாதிக்காது, வெற்றியை தோல்வியை பாதிக்காது. தொடர்ந்து உங்கள் வாழ்க்கை கண்டினியூவாக இயங்க முடியும். அன்பும் ஆசீர்வாதமும். சம்போ சிவசம்போ. மேலும் பேசுவோம்.